ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டடி ரொட்டீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. மார்னிங் வந்து எனக்கு கிடச்ச டைமில் நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சமையல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு ஒரு 11:15 போல் கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு புக் எடுத்தாச்சு. பாப்பா அழகாக டிவி பார்த்துட்டு இருந்தா. இந்த ரெண்டு பசங்களை தான் சமாளிக்க முடியல. பட் அவங்களையும் சமாளிச்சுக்கிட்டு தான் நான் புக் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். எவ்வளோ நேரம் படிக்க முடியுதுன்னு பார்ப்போம். ஸோ அவ்வளோ டைமுக்கு நம்ம படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடகடன்னு புக் எடுத்துகிட்டு உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் டைம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கிடையில் ஹெல்த் இஷ்யூஸ் வரும், குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும். அந்த நேரத்துலலாம் கொஞ்சம் டீமோட்டிவேட் ஆகிடாதீங்க. எல்லாத்தையுமே வந்து நம்மளால் கடந்து போக முடியும். அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்மளால் சமாளிக்க முடியும். சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா அப்படின்ற மாதிரி எவ்வளவோ விஷயத்தை கடந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக டீமோட்டிவேட் ஆகாதீங்க. உங்களால் உங்களோட எவ்வளோ பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ நீங்கள் கொடுத்துட்டே இருங்க சிஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமாண்டில் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, அவர் இருக்கும்போது புக் எடுத்து படித்தா சண்டை போடுவார், அதனால் அவங்க இல்லாதப்போ தான் நான் புக் எடுத்து படிப்பேன், எந்த ஒரு செலவுக்கு வந்து பணம் கேட்டாலும் தரமாட்டாங்க, திட்டுவாங்க, அதனால் கண்டிப்பாக நான் வந்து ஜாபுக்கு போகணும் சிஸ்டர். நான் இப்போ தான் ஆனால் TNPSC புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணல அப்படின்னாலும் நெக்ஸ்ட் எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஜாப் போகணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த சிஸ்டர்கிட்ட நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ப்ரிப்ரேஷனை இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணி கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க சிஸ்டர். ஆல் the best. உங்கள் எஃபர்ட்டை வந்து நீங்கள் கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருங்க, கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுமே வந்து குழந்தைங்களையும் பார்த்துட்டு வீட்டில் வேலையும் பார்த்துட்டு இதுக்கிடையில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அதுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து எல்லா வேலையும் பார்த்து குழந்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலனா கூட, நீ எது வேணாலும் பண்ணு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், உன் பின்னாடி நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு ஹோப் கொடுத்தா கூட நம்மளால் எவ்வளோ வேணாலும் முன்னாடி போயிட முடியும். நமக்கு பின்னாடி இருந்து புஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சா போதும், நம்மளால் கண்டிப்பாக முன்னாடி போக முடியும். பட் வந்து அந்த இடத்துல அந்த சிஸ்டரை வந்து அப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே முதல்ல நீங்கள் உங்களை நம்புங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க, உங்களாலையும் ஜாப்புக்கு போக முடியும். ஸோ எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் என்ன சொல்லிக்கிறேன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாரையும் நம்ம வந்து சார்ந்து இருக்க வேண்டாம். நமக்கு என்ன தேவை, நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்துலையும் நம்ம செல்ஃபாக டிசிஷன் மேக் பண்ணணும்.
எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளித்து அதை கடந்து போகக்கூடிய தன்னம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும். ஸோ வேறு எதுக்காகவும் இல்லைனாலும் நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கடந்து போகணும், தவிர்த்து போகணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் எஃபர்ட், உங்கள் பெஸ்ட்டை கொடுத்துட்டே இருங்க. எல்லோரும் நல்ல எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், படிச்சுட்டே இருந்தேன். அதுக்குள்ளே இவனுங்க ரெண்டு பேரும் வந்துட்டானுங்க டிஸ்டர்ப் பண்ண. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் படிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஸோ எடுத்துகிட்டு அப்புறம் லஞ்ச் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்ப்போம்.